ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி episode உண்மையாக அந்த அன்பை காட்டுறாங்க, அது ரொம்ப பெருசுங்க. அந்த அன்பு அவ்வளோ ஒரு லவ்வை காட்டியிருக்காங்க இன்றைக்கி எபிசோடில். நம்ம விஜய் காவேரி உட்காந்துக்கின்னு பேசுகிறாங்க. என் புருஷன் எனக்காக நல்லா தான் சமைச்சிருப்பார், நீ டேஸ்ட்டு சொல்லு காவேரின்றாரு. இல்லை, நான் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், என் புருஷன் எனக்காக நல்லா சமைச்சிருப்பாருன்னு. அப்போ விஜய் கேட்குறாரு, இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறவ என்னை விட்டு ஏன் பிரிஞ்சு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல காவேரி கேட்குறாங்க, அப்போ நான் உங்களை சந்தேகப்பட்டு தான் பிரிஞ்சு இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, அங்கே நான் இருந்து என்னாலே உங்களுக்கு டார்ச்சர் வரும், அந்த வெண்ணிலா பக்கமும் டார்ச்சர் வரும், மூணு பக்கமும் நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு உங்களை நினச்சி தாங்க நான் அம்மா வீட்டில் இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இதுதான் ஒரு புருஷனை மேலே கேர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் அவளும் வந்து அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அந்த வெண்ணிலாவை நான் புரிஞ்சுக்கினேன் இப்படி தான் சொல்லிட்டு அவள் என்ன நம்ம சூழ்நிலையை புரிஞ்சிப்பான்னு நினச்சேன், ஆனால் அவள் வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி இல்லை, இப்போ தெரியுது அவளோட குணம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அப்போவே ஏன் கூட்டிக்கின்னு வந்த காவேரி, அப்போவே அவளை அழைப்பிருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் கேட்குறா, நான் கூட்டிக்கின்னு வந்ததும் உங்களோட முகம் என்னையே மறந்து அவளுக்காக கேர் பண்ணிங்க, அவள் சரியாகணும்னு கேர் பண்ணிங்க, அப்போ நீங்கள் சொல்லியிருக்கலாமே அவளை கூட்டி போய் விட்டுடுன்னு சொல்லிட்டு, இப்போ அவள் டெரராக பேசுகிறான்னு சொல்லிட்டு தானே இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த லவ்வை காட்டும் போது அவ்வளோ சந்தோஷத்தை காட்டுறாங்க முகத்தில், சோகத்தை காட்டும் போது அவ்வளோ சோகமாக காட்டுறாங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த வெண்ணிலா விஷயத்தையே பேசாதீங்க பிள்ளைங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குற எங்களுக்கு. என்ன நடக்கட்டும்னு பார்க்கலாம் நம்ம அடுத்ததாக. சரி நான் அந்த கதையை விடு, நான் சமைக்கணும், நீ போயிட்டு ரெஸ்ட் எடுன்றாரு, போய் தூங்குன்றாரு. நான் தூங்கணும்னு சொன்னால் என்னை தூக்கி போய் விடுங்கன்றா. தூக்கி போய் தூக்கிக்கின்னு மேலே போகிறாரு. மேலே போயிட்டு பெட்டில் கலத்துனதும் விஜய் நீ எங்கேயும் போகாத, இங்கே வான்னு அந்த கையை காட்டுற பாரு, குழந்தைய வான்னு கூப்பிடுவாங்களா, அப்போ அழகாக கையை காட்டுறபடியே காட்டுறா. விஜயும் போயிட்டு படுத்து அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு கொஞ்சல். உண்மையிலேயே இந்த பிள்ளைங்களை பிரிச்சிடாதீங்க பிரவீன் சார், ரொம்ப நாள் அழ வைக்காதீங்க குழந்தைங்க அவ்வளோ ஒரு அழகான நடிப்பை கொடுக்குறாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே இந்த பசுபதி கூட்டமும் வந்து வெண்ணிலாவுக்கு சொ சொல்லிவிட்டு அவங்க அவங்க அப்பாவை விஜய் தான் கொலை பண்ணாருன்னு பழியை விஜய் மேலே போட்டுட்டு நம்ம இது பண்ணலாம், அப்போ தான் அவன் கல்யாணம் பண்ணிப்பான்னு வெண்ணிலாவுக்கு புரிய வைக்கலாம், அங்கே சாரதாவையும் குழப்பி விடலான்லாம் அஜய் கிட்டே பிளான் சொல்கிறாரு. அஜய் ஆனால் ஒத்துக்கலை, அதுதான் ரத்த பாசம்னுவாங்க, இருந்தாலும் மாமனார் சொல்கிறத தட்டக்கூடாதுன்றதுக்காக அவன் ஏற்றுக்கிறான். அடுத்ததாக நீங்கள் என்ன தான் செய்தாலும் இல்லை வில்ல கேங்கு எங்கள் விஜய் அவரை காப்பாற்றிப்பார். இங்கே காவேரியும் வந்து என் புருஷன் என்னை கையை விட மாட்டாருன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு வெண்ணிலா குழப்பத்தை தீர்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறா. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி episode, கொஞ்சம் சேடாகவும் இருந்தது.